வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று பதிமூன்றாம் திகதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். தமிழீழ விடுதலை புலிகளின் காலத்தில் இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல் செயல்பாடுகள் இருக்கவில்லை எனவும் கடற்புலிகளின் தளபதி வடக்கு மற்றும் கிழக்கு கடற்பரப்பை தமது பூரண கட்டுப்பாட்டில் வைத்திருந்ததாகவும் தெரிவித்த வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், அதனால் தாயக பரப்பிலிருந்து மீனவர்களின் வாழ்வாதாரம் தன்னிறைவு பெற்று செழித்திருந்ததாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேவேளை தற்போது இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல்களால் தாயக பரப்பில் உள்ள மீனவர்களின் வாழ்வாதாரம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல் செயல்பாடுகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்பொழுது பதினான்கு மாவட்டங்களில் மண் சரிவுகள் ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற காலநிலை மற்றும் அனர்த்த நிலைமை குறித்த ஊடக சந்திப்பில் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதீர இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையின் மொத்த நிலப்பரப்பில் முப்பது சதவீதமானவை மண் சரிவுகள் ஏற்படக்கூடிய பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இவ்வாறு அடையாளம் காணப்பட்ட பிரதேசங்களில் நாட்டில் முப்பத்தி நான்கு சதவீதமான மக்கள் தொகையினர் வாழ்கின்றனர். இந்த மொத்த நிலப்பரப்பின் அளவு சுமார் இருபதனாயிரம் சதுர கிலோமீட்டர் ஆகும். டிட்வா சூறாவளியுடன் ஏற்பட்ட அதிக மழைவீழ்ச்சி காரணமாக மண் சரிவு அபாயம் உள்ள இடங்களை பரிசோதிக்குமாறு இரண்டாயிரத்தி எழுநூற்றி பத்து கோரிக்கைகள் கிடைத்துள்ளன. இவற்றில் இதுவரையில் அஞ்சூற்றி எண்பத்தி ஒன்பது இடங்கள் பரிசோதனை செய்யப்பட்டுள்ளன. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களின் செயற்கைக்கோள் புகைப்படங்கள் மூலம் பத்து மீட்டருக்கு அதிகமான மண் சரிவு ஏற்பட்ட ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஒரு இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவற்றில் வீடுகளுக்கு பாதிப்பு இல்லாத தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மண் சரிவுகள் மற்றும் வீடுகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்திய முன்னூற்றி இருபத்தி இரண்டு மண் சரிவுகள் பதிவாகியுள்ளன. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு கிடைக்கும் உடனடியான தகவல்களின் அடிப்படையில் பதினையாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் அபாயகரமான இடங்களிலிருந்து வெளியேறுமாறு பிரதேச செயலக பிரிவுகள் ஊடாக அறிவுறுத்தப்பட்டுள்ளன. பொதுமக்கள் தாங்கள் இருக்கும் நிலைமையை புரிந்து கொண்டு வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறு அவர் கேட்டுக்கொண்டார். அங்கீகரிக்கப்படாத அல்லது வேறு விதமான வீடுகள், கட்டிடங்களில் வசிப்பவர்கள் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வழங்கும் ஆலோசனைகளை பின்பற்றுவது மிகவும் முக்கியம். முன்னர் ஏற்பட்ட அனர்த்தங்களின் போது பல உயிர்கள் மண்மேடுகள் சரிந்ததாலேயே இழக்கப்பட்டன. எனவே பொதுமக்கள் இது குறித்து மிகவும் விழிப்புடன் இருக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தற்போது நாட்டில் ஏழு லட்சத்திற்கும் அதிகமான சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்படாமல் தேங்கி கிடப்பதாக பிரதி அமைச்சர் பிரசன்னா குணசேன தெரிவித்துள்ளார். புதியதாக இரண்டு அச்சிடும் இயந்திரங்கள் கொள்முதல் செய்யப்பட்டதை தொடர்ந்து அச்சிடும் பணிகள் இப்போது மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் உள்ள அனைத்து அட்டைகளையும் ஆறு மாதத்துக்குள் அச்சிட்டு முடிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஓட்டி சுட்டானில் காணாமல் போன பதினான்கு வயது சிறுவன் கொழும்பில் நேற்று முன்தினம் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் பரிசோதனைகளுக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஒட்டி சுட்டான் இடதுகரை முத்தியன்கட்டு பிரதேசத்தைச் சேர்ந்த பதினான்கு வயதுடைய அசோக்குமார் அரவிந்தன் என்ற சிறுவனே இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். இவர் கடந்த ஐந்தாம் திகதி வெள்ளிக்கிழமை முதல் காணாமல் போயுள்ளதாக ஒட்டி சுட்டான் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அன்றைய தினம் வீட்டிலிருந்து வலது கரையில் உள்ள கடையொன்றிற்கு பொருட்கள் வாங்க சென்றிருந்த நிலையில் அவர் வீடு திரும்பவில்லை. சிறுவன் குறித்த கடையில் பொருட்கள் வாங்கி செல்வதாக உள்ள சிசிடிவி காட்சிகள் பதிவாகியிருந்தது. இந்நிலையில் காணாமல் போன சிறுவன் கொழும்பில் வைத்து உறவினர்களுக்கு தொலைபேசி மூலம் தெரியப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து உறவினர்களால் சிறுவன் அழைத்து வரப்பட்டார். சிறுவனை யாரும் கடத்தவில்லை எனவும் சிறுவன் வேலை தேடி சென்றதாகவும் சிறுவனால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலையம் ஊடாக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுவன் பரிசோதனைகளின் பின்னர் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதுடனும் சிறுவனின் ஆரோக்கிய நலன் கருதியே மேலதிக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. நாட்டில் ஏற்பட்ட புயல் மற்றும் வெள்ளம் காரணமாக மன்னார் மாவட்ட மீனவர்களும் பாரிய பாதிப்புகளை சந்தித்துள்ள போதும் மீனவர்கள் குறித்து யாரும் அக்கறை கொள்ளவில்லை என மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்க சமாசத்தின் செயலாளர் என் எம் ஆலாம் தெரிவித்தார். மன்னாருக்கு விஜயம் செய்யும் ஜனாதிபதி மீனவர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு இழப்பீடுகளை வழங்க துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இயற்கை அனர்த்தத்தால் பொதுமக்கள் நெருக்கடிக்கு உள்ளானதை காட்டிலும் எதிர்க்கட்சியினர் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளார்கள். எதிர்க்கட்சியினர் இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக செயற்படுவார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. இவர்களின் நிலைமையிட்டு கவலை அடைகின்றேன் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அபிவிருத்தி அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இயற்கை அனர்த்தங்களால் சேதமடைந்த நாவலப்பட்டி நுவரெலியா புகையிரத பாதை புனரமைப்பு பணிகளை பார்வையிட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கொண்டவாறு அவர் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் பதினாறாவது இலக்க பல்கலைக்கழக சட்டத்தில் ஜனநாயகமற்ற மற்றும் வெளிப்படைத்தன்மையற்ற வகையில் திருத்தத்தை அறிமுகப்படுத்த முயற்சிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: பல்கலைக்கழக கல்வியாளர்கள், நிர்வாகத்தினர் மற்றும் தொழிற்சங்கங்கள் உட்பட சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரும் முறையான ஆலோசனைகள் இன்றி இத்தகைய ஒரு முக்கியமான மாற்றம் மேற்கொள்ளப்படக்கூடாது. அதற்கு பதிலாக முன்மொழியப்பட்ட சீர்திருத்தங்கள் குறித்து எந்த ஒரு உத்தியோகபூர்வ உரையாடலும் அல்லது பொது தெளிவு இன்றி அரசாங்கம் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. முன்மொழியப்பட்டுள்ள திருத்தத்தில் பீடாதிபதிகள் மற்றும் பிரிவுகளுக்கான பொறுப்பதிகாரிகள் பல்கலைக்கழக கல்வியாளர்கள் தேர்ந்தெடுக்கும் தற்போதைய முறைமையை நீக்குவது மற்றும் அந்த அதிகாரத்தை உபவேந்தருக்கோ அல்லது ஆளும் சபையிடமோ மாற்றுவது போன்ற முக்கிய மாற்றங்கள் அடங்கியுள்ளன. உயர்கல்வித்துறை ஏற்கனவே பதட்டங்களை எதிர்கொண்டுள்ள ஒரு நேரத்தில் பிரிவுகளுக்கான பொறுப்பதிகாரிகளை நியமிக்கும் தன்னிச்சையான அதிகாரத்தை உபவேந்தருக்கு வழங்குவது அல்லது பல்கலைக்கழக சபைகளுக்கு அதிகாரத்தை மையப்படுத்துவது கடுமையான சிக்கல்களை உருவாக்கலாம். மேலும் புதிய திருத்தத்தை பாராளுமன்றம் அங்கீகரிப்பதற்கு முன்னரே பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பீடாதிபதிகள் மற்றும் பிரிவுகளுக்கான பொறுப்பதிகாரிகளின் நியமனங்களை தற்காலிகமாக நிறுத்துமாறு உபவேந்தர்களுக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். இந்த அறிவுறுத்தல் சட்டபூர்வமான அடிப்படை இல்லாதது, ஸ்தாபிக்கப்பட்ட நடைமுறைகள் மற்றும் தற்போதுள்ள சட்டத்திற்கு முரணானது. உபவேந்தர்கள் தற்போது அமலில் உள்ள சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். இவ்வாறான நடவடிக்கைகள் ஜனநாயக நடைமுறையின் சரிவையும் சர்வாதிகார முடிவெடுக்கும் திசையை நோக்கி நாட்டை வழிநடத்த ஒரு முயற்சியையும் நிரூபிக்கிறது. பல்கலைக்கழகங்கள் சட்டத்தில் மாற்றங்களை செய்வதற்கு முன்னர் திருத்த செயற்பாட்டை தற்காலிகமாக நிறுத்திவிட்டு பரந்த அளவிலான ஆலோசனைகளில் ஈடுபடுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம். அதிகாரத்தை மையப்படுத்தும் அல்லது பங்குதாரர்களின் பங்கேற்பை பலவீனப்படுத்தும் மாற்றங்களை அன்றி ஆதாரம் சார்ந்த நியாயப்படுத்தக்கூடிய சீர்திருத்தங்கள் மட்டுமே பின்பற்றப்பட வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்த பேரழிவால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி நாற்பதாக அதிகரித்துள்ளது. அத்துடன் இருநூற்றி பதினோரு பேர் காணாமல் போயுள்ளன என அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்தங்களின் விளைவாக ஐயாயிரத்தி எழுநூற்றி பதிமூன்று வீடுகள் முழுமையாகவும் ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐந்து வீடுகள் பகுதிகளவிலும் சேதமடைந்துள்ளன. பாதிக்கப்பட்ட மக்களை தங்க வைப்பதற்காக நாடு முழுவதிலும் எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு பாதுகாப்பு மையங்கள் தற்பொழுது இயங்கி வருகின்றன. இந்த மையங்களில் மொத்தமாக இருபத்தாறாயிரத்தி நூற்றி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த எண்பத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்று பேர் தற்போது தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். வெனிசுவேலாவில் எண்ணெய் கப்பலை பறிமுதல் செய்த நிலையில் அந்த நாட்டு ஜனாதிபதியின் குடும்பத்தினருக்கு அமெரிக்கா தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது. வெனிசுவேலா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக போதைப் பொருட்களை கடத்தி வரும் கப்பல்களை அமெரிக்கா தாக்கி அழித்து வருகிறது. இதைத் தொடர்ந்து வெனிசுவேலா நாட்டுக்கு எதிராக சில தடைகள் விதிக்கப்பட்டிருந்தன. மேலும் வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை பதவி விலகுமாறு ஜனாதிபதி ட்ரம்ப் தொடர்ந்தும் அழுத்தம் கொடுத்து வருகிறார். வெனிசுவேலாவுக்கு எதிராக அமெரிக்கா முன்னெடுத்து வரும் நடவடிக்கைகள் இரு நாடுகளிடையே பதற்றத்தை அதிகரிக்க செய்துள்ளது. இந்த நிலையில் தடையை மீறி சட்டவிரோதமாக மசகு எண்ணெயை ஏற்றிச் சென்ற வெனிசுவேலாவின் மிகப்பெரிய கப்பலை அமெரிக்கா படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டதை தொடர்ந்து இரு நாடுகளுக்கு இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் வெனிசுவேலாவின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவின் மருமகன்கள் மூன்று பேருக்கு எதிராக அமெரிக்கா தடை உத்தரவை பிறப்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை ஒப்பந்தம் இல்லாமல் புதுப்பிக்க முயன்றால் அது மற்றுமொரு பேரழிவு தரும் தாக்குதலை எதிர்கொள்ள நேரிடும் என அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜூன் மாதம் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய படைகளால் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் ஈரானின் அணுசக்தி திறன்கள் அழிக்கப்பட்டு விட்டதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தாக்குதல்களுக்கு முன்பு ஈரான் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால் பேரழிவை தவிர்த்திருக்கலாம் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். மியன்மாரின் கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும் ரக்கைன் மாகாணத்தில் உள்ள அரச பொது வைத்தியசாலை மீது அந்த நாட்டு இராணுவம் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலில் நோயாளிகள், மருத்துவ பணியாளர்கள் உட்பட குறைந்தது முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் எண்பதற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். வைத்தியசாலையின் கட்டிடங்கள், வாகனங்கள் கடும் சேதமடைந்தன. வைத்தியசாலை மீதான தாக்குதல் மனித உரிமை மீறல் என ஐநா மற்றும் மனித உரிமைகளின் ஆர்வலர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.